வணக்கம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு மாலை பொழுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை இப்போது எங்கள் வீட்டில் வந்து நல்ல சீசன்னா இங்கே பாருங்கள், அப்படியே பார்க்குற இடம்லாம் மொட்டு மொட்டாக தான் இருக்கும். மொட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 5 பூ 6 பூன்ட்டு இப்போ இந்த பாருங்கள், இப்போ இதில் நான் எவ்வளோ தூரம் பறிச்சிருக்கிறேன். இன்னும் பறிக்க பறிக்க வந்துட்டு குறையாம தான் இருக்குது எல்லாமே வந்துட்டு. என்ன எடுத்துக்கிட்டே இருக்கலாம் போல், நிறையா மல்லி வந்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்தோம்னா நாங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் இந்த செடி வச்சு அந்த கொடி, அது அப்படியே கொடி பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் அப்படியே படர்ந்து வந்திருக்குது. இது பாருங்கள், அப்படியே எல்லாம் வந்துட்டு மொட்டுக்கள் தான். அது பார்த்தோன்னா இப்போ தான் சீசன் வந்துட்டு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அடுத்தே டக்கு டக்குன்னு அதுலேருந்து அடுத்தடுத்து மொட்டு முளைந்து அதுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கிட்டு பாருங்கள், இது பக்கத்தில் வந்து முல்லை கொடி. முல்லை கொடியும் அதே மாதிரி தான் கீழே வீட்டுக்கு கீழே இருந்து அப்படியே வளர்ந்து வந்திருக்குது. முல்லை பார்த்தோன்னா அது மல்லிக்கு போட்டியாக எக்கச்சக்கமாக இருக்கும். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை கொடி வந்துட்டு கொஞ்சம் மல்லியை விட பார்த்தோன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன சைஸ் சின்னதாக இருக்கும். ஆனால் அது எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமாக ஒவ்வொரு கொத்துலேயும் பாருங்கள், இப்படி இப்படி நிறையா பார்க்குறப்பே நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த நேரத்தை மாடிக்கு வந்தனால மாடியே வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். அப்படியே இங்கிட்டு முல்லை, இன்னும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி கொடியெலாம் இருக்குது அந்த சைடில். நாங்கள் இதை ரெண்டையும் பறிச்சுட்டு தான் நித்திய மல்லிக்கு போகணும். இப்போ மல்லி கிட்டத்தட்ட பறிச்சிருக்குது ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் பறிக்கணும். எப்படியும் ஒரு 100-200 மல்லி வரும். அதுக்கப்புறம் முல்லை பறித்து முடிக்கணும். அடுத்து தான் வந்து நித்திய மல்லி பறிக்கணும். இந்த பறிக்கிறதுங்கிறது இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். அதனால் உங்கள் வீடுகளெல்லாம் வந்துட்டு சின்ன இடம் கிடைச்சாலும் இந்த மாதிரி முல்லை மல்லி இதெல்லாம் வைங்க, வாசமாக இருக்கும். வீட்டுக்கு நீங்கள் பறிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சீசன் ஒரு 2-3 மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த பறிக்கிறது, நம்ம வீட்டில் பறிக்கிற பூவை நம்மளே வந்துட்டு சரம் தொடுத்து பயன்படுத்துகிறதுங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. தலைக்கும் வச்சுக்கலாம், படத்துக்கு போடலாம். அந்த மாதிரி நம்ம ரொம்ப சந்தோஷமான விஷயம். நன்றி, வணக்கம்.